அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படுவதற்கு முடிவெடுப்பதில் ஒரு பிரச்சனை இருந்தால் வாழ்க்கை சிக்கல் அதிகமாக இருக்கும் என்பதும் உண்மை. அதாவது ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் போராடி கொண்டு தன்னை அடுத்தடுத்து வளர்த்தி கொள்ளவும் உயர்த்தி கொள்ளவும் போராடுகின்றார்கள். இந்த நேரத்தில் படிக்கும் காலகட்டத்திலாகட்டும், பொருளாதாரம் ஈட்டும் காலகட்டத்திலாகட்டும், உடலியல் மனநலம் ஆகட்டும், சமூகத்தில் இணைந்து செயல்படுவதில் இவற்றில் இணைந்தும் படித்தும் பொருளை ஈட்டுவதிலும் போராடி கொண்டிருக்கும் பொழுது இந்த செயல்களில் முடிவெடுக்க தெரியாமல் தன்னுடைய முடிவையும் தன்னுடைய ஆசையையும் மற்றவர்கள், அதாவது உறவினர்கள், பெற்றோர்கள், மற்ற சமூகத்தில் ஒரு அந்தஸ்தானவர்கள், இவர்களிடம் தன்னுடைய ஒப்பீனியன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தகவலை கொடுத்து அவர்களுடைய பதிலையும் வாங்கி கொள்கின்றார்கள். அது மட்டுமன்றி நெட்டு என்று சொல்லக்கூடிய வலைதளங்களில் தன்னுடைய தகவல்களை பொருத்தி அதற்கான தகவல்களையும் சேகரித்து கொண்டு எல்லாம் தெரிந்து கொண்டு எதை முடிவெடுப்பது என்று தெரியாமல் காலத்தையும் நேரத்தையும் வீணடித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கலை மேலும் வலுவாக்கி கொண்டு தானும் வாழ்க்கை இழந்து மற்றவர்களுக்கும் இது சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருப்பது ஒரு உளவியல் பாதிப்பு. அப்போது முடிவெடுத்தல் என்பது மிகவும் அவசியம். அதை எப்பொழுது, எப்படி, எந்த நேரத்தில், தேவையான நேரத்தில் தேவையான முடிவெடுப்பது தான் ஒரு மனித அறிவின் அடிப்படையில் அறிவு விரிவடைந்துள்ளது என்று அர்த்தம். அப்போது அறிவை எப்படியெல்லாம் விரிவடைய செய்யலாம், நாம் எப்படி ஒரு தகுந்த மனிதனாக முடிவெடுப்பதில் உருவாகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். அதாவது உங்களுடைய மனமானது அறிவே மனம், அறிவின் பாதையில் உங்களுடைய மனம் இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போ அறிவின் பாதை உங்களுக்கு எங்கிருந்து வந்ததுன்னா உங்கள் குடும்பத்தின் அடிப்படையிலும் உங்களை சுற்றி இருக்கும் நபர்களின் அடிப்படையிலும் நீங்கள் பழகிய பழக்கத்தின் அடிப்படையிலும் உங்களுடைய அறிவு இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த அறிவு தான் மனம். அந்த அறிவு தான் உங்களுடைய மனதை இயக்கும், உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அப்போ புது தகவல்களை எப்படி சேகரிக்க வேண்டும், சேகரித்த தகவலை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும், அதை எப்படி பிரித்து பார்க்க வேண்டும், இது போன்ற செயல் நடைமுறைகளில் ஏற்படும் பாதிப்புகள் தான் ஒரு தனி மனிதனுக்கு முடிவெடுப்பதில் பல சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றது.
இது சிறு வயதிலிருந்து பெரும் தொழிலதிபர் வரைக்குமே இது போன்ற பாதிப்புகள் இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எல்லா தகவலும் இருக்கும், இதற்கு இதுதான் செய்ய வேண்டும் என்று தெரியும். ஆனால் ஒரு சிறு மனதுக்குள் ஒரு எண்ணம் ஓடும் பொழுது அந்த முடிவெடுப்பதில் காலதாமதம் வரலாம், இல்லை முடிவெடுத்ததில் அதில் பல ஃபெயிலியர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இது சரியா தவறா என்று உங்களுடைய அறிவு பாதையில் ஏற்பட்டிருக்கும் அறிவை புதுப்பிக்கும் பொழுது நீங்கள் மிக சிறந்த problemsolving அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ள முடியும். ஒரு சிலரெல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய குடும்பத்திலேயோ இல்லை வெளி உலகத்துலேயோ இல்லை இவங்கள பாரு எடுத்த உடனே எப்படி ஷார்ப்பாக ஒரே நிமிஷத்தில் பதில் சொல்கிறாங்க, இதுக்கு போய் நான் இத்தனை நாள் யோசிச்சுட்டு இருந்தேனே அப்படின்னு யோசிப்பீங்க. அப்போ அவர்கள் மனதை எவ்வாறெல்லாம் பழக்கி இருக்கிறார்கள், அவர்கள் அறிவை எவ்வாறெல்லாம் புதுப்பித்திருக்கிறார்கள் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. இது இந்த problemsolving, அதாவது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கலில் முடிவெடுப்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation கடந்த 25 ஆண்டு காலமாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றி அடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.